Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும். ஆயிரக்கணக்கான ஆடுகளை அறுத்து குர்பானி கொடுத்தால் அது பக்ரீத் காலம் என்றும், ஒரே ஒரு ஆட்டினை கொத்துக்கறி போட்டால் அது தேர்தல் காலம் என்று அமைச்சர் செந்தில் பாலாஜி பேசியுள்ளார். பள்ளப்பட்டிக்கு எத்தனை ஆடுகள் வந்தாலும் உள்ளேயும் வர முடியாது, அப்படி வந்தால் வெளியேவும் போக முடியாது என்று செந்தில் பாலாஜி எச்சரித்துள்ளார். தமிழ்நாடு அரசியலில் அமைச்சர் செந்தில் பாலாஜி மற்றும் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை இடையேயான மோதல் தொடர்ந்து வருகிறது. செந்தில் பாலாஜியை சாராய அமைச்சர் என்றும் அண்ணாமலையை ஆடு என்றும் மாற்றி மாற்றி அழைத்து காரசாரமாக விமர்சித்து வருகின்றனர். சட்டமன்ற தேர்தலுக்கு ஓராண்டு மட்டுமே உள்ள நிலையில் தேர்தல் பணிகளை திமுக தொடங்கியிருக்கிறது. இந்த நிலையில் கரூர் மாவட்டம் பள்ளப்பட்டியில் இஸ்லாமியர் இஃப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் அமைச்சர் செந்தில் பாலாஜி கலந்து கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் செந்தில் பாலாஜி பேசுகையில், ஆயிரக்கணக்கான ஆடுகளை அறுத்து குர்பானி கொடுத்தால் அது பக்ரீத் காலம், ஒரே ஆட்டை அறுத்து கொத்துக்கறி போட்டால் அது தேர்தல் காலம் என்று விமர்சித்துள்ளார்.
ஆயிரக்கணக்கான ஆடுகளை அறுத்து குர்பானி கொடுத்தா அது பக்ரீத் காலம். பள்ளப்பட்டி ஊரார் அனைவரும் ஒரே ஆட்டை வந்து கொத்துக்கறி போட்டா அது தேர்தல் காலம். அது தேர்தல் காலம்.
ஒரு ஆடு அல்ல, எத்தனை ஆடுகள் வந்தாலும் சரி, பள்ளப்பட்டிக்கு உள்ளேயும் வர முடியாது, உள்ளே வந்தால் வெளியேவும் போக முடியாது. இதனை கடந்த தேர்தல்களில் நிரூபித்து காட்டி உள்ளீர்கள். வரக்கூடிய காலத்தில் அதனை தொடர வேண்டும்.
ஒரு ஆடுல எத்தனை ஆடு வந்தாலும் சரி, இங்க உள்ளேயும் வர முடியாது, உள்ள வந்தா வெளியும் போக முடியாது என்பதை கடந்த தேர்தலில் நிரூபித்து காட்டியிருக்கின்றீர்கள். இனி வரக்கூடிய காலங்களிலும் எங்களுக்கு முழு ஆதரவை.
உங்களில் நாங்களும் ஒருவர். தொகுதி பிரச்சினைகள் தொடர்பான கோரிக்கைகளும் வரும். அதில் 10 கோரிக்கைகள் வந்தால் அதில் 2 பள்ளப்பட்டியை சார்ந்ததாக இருக்கும். அதனை ஒருபோதும் நிறைவேற்ற யோசித்ததில்லை என்று தெரிவித்துள்ளார். அண்ணாமலையை மறைமுகமாக செந்தில் பாலாஜி கிண்டல் செய்த வீடியோ சோசியல் மீடியாவில் ட்ரெண்டாகி வருகிறது. நேற்று செய்தியாளர்களை சந்தித்த போது கூட அண்ணாமலையை கடுமையாக விமர்சித்திருந்தார் செந்தில் பாலாஜி.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.